வீடுகள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, வீட்டில் உள்ள வாசல் இருக்குதே, இந்த வாசலை வந்து பள்ளி வாசலா அமைச்சிருந்தாங்க. ஒரு இங்கே ஒரு வாசல் இருக்கும், இங்கே ஒரு வாசல் இருக்கும். பள்ளிக்குள்ள வாரத்துக்கு கதவை திறந்து என்ன செஞ்சுருவாங்க, பள்ளியில் வந்துருவாங்க. இப்போ இது மஸ்ஜிதுன்னு வச்சா இங்க ஒவ்வொன்றும் கதவு, வீடுகள் அதெல்லாம் கதவை திறந்து நேரம் என்ன செஞ்சிருவாங்க, பள்ளி பள்ளியில் உள்ள இமாம் இருந்தா எப்படி ரூம் இருக்குமோ அது மாதிரி வீடுகள் பக்கத்துல என்ன செஞ்சது நேரே இருந்து ரசூலுல்லாஹ் அப்படி வருவாங்க, மற்றவர்களும் வருவார்கள், அதே மாதிரி எல்லாரும் வருவாங்க. பள்ளிக்குள்ள வாரது அப்படி இயல்பாக அவங்க வைத்திருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யப்கயன்ன ஃபில் மஸ்ஜிதி பாப், எல்லா கதவும் மூடுங்கட்டாங்க, எல்லா கதவையும் க்ளோஸ் பண்ணுங்க, பள்ளிக்கு இப்படி வரக்கூடாது, நீங்க யாரும் பள்ளி வீடும் ஜாயின் ஆகிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இல்லா பாபா அபூபக்கர், அபூபக்கருடைய கதவை தவிர, அபூபக்கருடைய கதவை தவிர அது திறந்திருக்கட்டும். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ்வோட மரணத்துக்கு பின்னால் அடுத்த கலீஃபா யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சென்றார்களோ அதுக்கு பின்னால வந்து செல்றவரா யார் இருப்பாரு? அபூபக்கர் தான் இருப்பார் ரலியல்லாஹு அன்ஹு. கதவுல ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போனாங்க. எதுல சொல்லிட்டு போனாங்க? கதவுல சொல்லிட்டு போனாங்க. லா யப்கயன்னல்